Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே நீங்கள் ஆண்களுக்கு ப்ரப்போஸ் செய்வதால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்குமாம்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலகம் பல வழிகளில் மாறிவிட்டது. சமுதாயத்தில் ஆண் பெண் பாகுபாடுகள் குறைய தொடங்கி வருகின்றன. பெண்கள் தங்கள் வாழ்க்கையின் அணுகுமுறையில் மிகவும் உறுதியானவர்களாகவும் வெளிப்படையானவர்களாகவும் மாறி வருகிறார்கள். கல்வி, வேலை, வாழ்க்கை துணை என தங்களுக்கு வேண்டிய விஷயங்களை தாங்களே தேர்ந்தெடுக்க பெண்கள் முனைகிறார்கள். இது சமூகத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆண் பெண் இருவரும் சமம் என்பதை புரிந்து கொண்டு பெண்களும் அவர்களுக்கான வாழ்க்கையை வாழ தொடங்குகிறார்கள். ஆண்கள் மட்டும்தான் காதலை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒரு பெண் தன் காதலை அல்லது ஆசையை வெளிப்படுத்தக்கூடாது என்று காலம் காலமாக கூறி வந்தது. சமீப காலமாக அது மாறி வருகிறது. ஆண்கள் மட்டுமே தங்கள் காதலிக்கு முழங்காலிட்டு ப்ரொபோஸ் செய்த நாட்கள் மாறி பெண்கள் இப்போது தங்கள் காதலனுக்காக முழங்காலிட்டு ப்ரொபோஸ் செய்ய மிகவும் ஆர்வமாக உள்ளனர். ப்ரொபோஸ் செய்ய பெண்கள் பிரம்மாண்டமான திட்டங்களை திட்டமிட விரும்புகிறார்கள். அவர்களின் காதலன் அல்லது கணவன் அன்பாகவும் சிறப்புடையவராகவும் உணர வைக்க விரும்புகிறார்கள். ஆனால் ஆண்களுக்கு ப்ரொபோஸ் செய்வது பெண்களுக்கு உண்மையாகவே பல நன்மைகளை வழங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அவை என்னென்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆண்களுக்கு ப்ரொபோஸ் செய்யும் பெண்கள் சமூக எதிர்பார்ப்புகளுக்கும் பாரம்பரிய பாலின விதிமுறைகளுக்கும் சவால் விடுகிறார்கள். ஏனெனில் நம் சமுதாயத்தில் ஆண்களே எப்போதும் ப்ரப்போஸ் செய்பவர்களாகவும் பெண்கள் அதை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பெண் வெட்கத்தை விட்டு ஒரு ஆணிடம் ப்ரப்போஸ் செய்வது என்பது சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இந்த செயல் உறவுகளுக்குள் சமத்துவம் இருக்கும் சமத்துவ கருத்தையும் ஊக்குவிக்கிறது. இந்த வழியில் தம்பதிகள் இருவரும் தங்கள் எதிர்காலத்தை ஒன்றாக வடிவமைப்பதில் பங்களிக்கின்றனர். ப்ரப்போஸ் செய்வதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க முடியும். அது உறவிலும் வாழ்க்கையிலும் அவர்களின் தன்னம்பிக்கையையும் உறுதியையும் அதிகரிக்க செய்யும். பெண்கள் அவர்கள் விரும்பியதை தொடரவும் தங்கள் சொந்த மகிழ்ச்சியை கட்டுப்படுத்தவும் அவர்கள் திறன் கொண்டவர்கள் என்ற செய்தியை இது கூறுகிறது. ப்ரப்போஸ் செய்வது பெண்களின் ஒட்டுமொத்த சுயமரியாதையையும் அதிகரிக்கும். மேலும் அவர்கள் அதிகாரம் நிறைந்தவர்களாகவும் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பெண் ஒரு ஆணுக்கு ப்ரப்போஸ் செய்யும் போது அது உறவில் பல உரையாடல் தொடர்பான கதவுகளை திறக்கிறது. அர்ப்பணிப்பு, ஆசைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் பற்றிய வெளிப்படையான நேர்மையான விவாதங்கள் இதற்கு தேவைப்படும். இந்த ஆரோக்கியமான சமமான உரையாடல் கூட்டாளர்களுக்கு இடையேயான உணர்ச்சி ரீதியான தொடர்பை அதிகரிக்கிறது. மேலும் தம்பதிகளிடையே ஒருவருக்கு ஒருவர் எதிர்பார்ப்புகள் மற்றும் நோக்கங்களை பற்றி அதிக புரிதலை ஊக்குவிக்கும். சில உறவுகளில் மைல்கற்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் பாலினம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்ற கருத்து இருக்கும். ஆனால் ஆண்களுக்கு ப்ரொபோஸ் செய்யும் பெண்கள் இதற்கு சவால் விடுகின்றார்கள்.
இந்த ஸ்டீரியோடைப்புகளை உடைப்பதன் மூலம் தம்பதிகள் தங்களின் தனித்துவமான கதையை உருவாக்கி அவர்களது உறவு அவர்களுக்கு என்ன அர்த்தம் என்பதை மறுவரையறை செய்யலாம். ஒரு பெண் தானாக முன்வந்து ஒரு ஆணுக்கு ப்ரொபோஸ் செய்யும்போது அது கூட்டாண்மையை வலுப்படுத்துவதோடு பரஸ்பர மரியாதை உணர்வையும் வலுப்படுத்தும். அவர்கள் உறவுக்கான தங்கள் பொறுப்புகள், கடமைகள் மற்றும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்த முடியும். இது அவர்களுக்கு ஒரு ஆழமான பிணைப்பையும் சமத்துவ உணர்வையும் பகிர்ந்து கொள்ள உதவும். மேலும் இணக்கமான மற்றும் சமநிலையான உறவுக்கு வழிவகுக்கும். இரு கூட்டாளிகளும் ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்கு ஆதரவாக துணை இருப்பதை அறிந்து உறவில் நிம்மதியாக உணர முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.